கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த bramman எழுதிய கணக்கு எப்படி இருக்கு? சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பண வரவிற்கான காரணிகளாக இவர்களுக்கு வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு ஒரு பெண்ணை கடந்து இன்னொரு பெண்ணை நீங்கள் செல்லணும். அல்லது சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய டாஸ்கெல்லாம் இவங்க எடுத்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபினான்ஸு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த bramman எழுதிய கணக்கு எப்படி இருக்கிறது? bramman எழுதிய கணக்கு அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விஷயம் என்னவென்றால் நண்பர்களே, இந்த ராசிக்காரர்களுக்கு இதுதான் அப்படிங்கிறது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒரு ஒரு ஒன்றாக இருக்கிறது. அதற்கு எதிர் துருவத்தில் நாம் செயல்படும் பொழுது, எதிர் திசையில் நாம் செயல்படும் போது அதற்கான பலன்கள் கிடைப்பது தாமதமாகிறது. ஆன்மீக பரிகார சேனலில் நாம் இந்த பகு இந்த தொகுப்பை வழங்குவதன் முக்கிய நோக்கமே என்னன்னா, உங்களுக்கு எது ப்ராஃபிட்டபிலிட்டியோ எது ஈஸியான விஷயமோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் இதோட பதிவோட நோக்கம். ஸோ உங்களுக்கு உங்களுடைய குணங்கள் என்னங்கிறது உங்களுக்கு நான் சொல்லி தெரிய போகிறதில்ல. ஆனாலும் உங்களுக்கு எது வருங்கிறது நாங்கள் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கிரக அமைப்பு, இயற்கை இறைவன் படைத்த படைப்பு எப்படி இருக்குன்னா, ரெண்டு கூடியவராக சுக்கிரனை படைத்திருக்கிறார். ரெண்டு அப்படிங்கிறது என்னன்னா தனஸ்தானம். தனஸ்தானம் மேஷராசிக்காரர்களை போலத்தான் நீங்களும். உங்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி, உங்களுக்கு ரெண்டு கூடிய பொருளாதாரத்தை தரக்கூடியவன், உங்களுக்கு எது பண வரவோ அதை தரக்கூடியவன் யார் என்றால் சுக்கிரன். சுக்கிரன் தான் வந்து பணவரவுக்கான அதிபதி என்பதால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பண வரவிற்கான காரணிகளாக அமையும். அதாவது மனைவி சம்பந்தப்பட்ட, மனைவி ஒன்றும் ஒர்க்கிங் பாடியாக இருப்பாங்க, அவங்க வந்து ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஏர்னிங் மெம்பராக இருப்பாங்க. அல்லது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து பணங்கள் வர்றதா, மேன் பவர் கன்சல்டன்சி மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்டுக்கு சப்ளை பண்ணுறது, மேன் பவர் சப்ளை பண்ணுறது. அதே மாதிரி வந்து இவர்கள் வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடைகள், உடைகள் போன்றவற்றை நீங்கள் வந்து அனுப்புறது. அதே மாதிரி கல்யாணத்துக்கு பெண் கல்யாண பெண்ணுக்கான சீர்வரிசை செய்கிற கடை நிறைய இருக்குது. கல்யாணம் கல்யாணம் ரெண்டுனா சுக்கிரன், சுக்கிரன்னாலே கல்யாணம் தான். கல்யாண பத்திரிக்கை அடிக்கிற கடை, கல்யாண பத்திரிகைக்கு அந்த பொக்கே மாதிரியான தோ அது அது மாதிரியான விஷயங்கள் கொடுக்கக்கூடிய கடை போன்றவைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமானதாக ஒரு விஷயமாக அமையும். வெண்பட்டு, பட்டு புடவை, அதே மாதிரி ஆண்களுடைய கிளாசிக்கல் ட்ரெஸ்ஸஸ்ஸு, டோத்தீஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள். ஸோ சுக்கிரன்னா என்னென்னா கண்ணாடி, சுக்கிரன்னா மீடியா, சுக்கிரன்னா கேமரா, சுக்கிரன்னா வாசனை திரவியங்கள், இது எல்லாமே சுக்கிரன் தான். காரு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு கூடிய ஒன்றாக அமைவதால் இதிலிருந்து பொருளாதார வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி லைட்டிங்ஸு, சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா லைட்டிங்ஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அழகான வீடுக்குள்ளே ஹாலில் ஒரு பெரிய லைட் தொங்கும், உள்ள ஒரு ஒரு லைட்டும் ஒரு ஒரு மாதிரி. அந்த லைட்டிங்ஸு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய கருணை தான். அதே மாதிரி விலையுயர்ந்த சோஃபாக்கள், விலையுயர்ந்த ஆடம்பரமான சோஃபாக்கள், அது அலங்காரங்கள், இதெல்லாம் சுக்கிரனுடைய அம்சங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நான்கு கூடையவன் ஏழு கூடையவனாக பாதகாதிபதி குரு விளங்குகிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு குரு தான் பாதகாதிபதி என்பதால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இரண்டு திருமணம். நான் எப்பயுமே ஒன்று சொல்லுவேன், மேஷராசி மீனராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், இவர்களுக்கெல்லாம் காத்து வாக்கில் ரெண்டு. ஸோ இவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மனைவி என்பது டிஃபால்ட். இவர்களுக்கு வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு ஒரு பெண்ணை கடந்து இன்னொரு பெண்ணை நீங்கள் செல்லணும், அல்லது இன்னொரு பெண் அப்படிங்கிறது சைடில் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவர் எப்பயுமே ஒரு ஆப்ஷனலாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எப்போ ரிசைன் பண்ணுறாங்களோ அப்போ அவங்க போஸ்டிங் எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கையிலேயே ஒரு ரிலீவர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏழுக்குடையவர் வந்து பாதகாதிபதியாக இருப்பதால் முதல் மனைவி இரண்டாவது மனைவிங்கிறது இருக்கும். அந்த மாதிரியான தோஷங்கள் சில பேருக்கு டைவர்ஸாகவே அமைஞ்சிரும். சில பேருக்கு கருத்து வேறுபாடாக இருக்கும். சில பேர் வீட்டில் வந்து பழக மாட்டாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் சரியாக இருக்காது. அவர்களிடம் கிடைக்காத அன்பு இவர்களிடம் கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க கதை இருக்கும். ஸோ இந்த குரு தான் இவங்களுக்கு பாதகாதிபதி என்பதால் குரு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். இவர்கள் வந்து ஒரு கிளாஸ் டீச்சராக இருந்தால் அதில் முன்னுக்கு வர்றது கஷ்டம். ஒரு வாத்தியார் ஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா முன்னுக்கு வர்றது கஷ்டம். குரு அப்படிங்கிறதுனால எப்படின்னா இவர்களுக்கு வந்து ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட பெரிய பெரிய டாஸ்கெல்லாம் இவங்க எடுத்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபினான்ஸு, கோல்டு சம்மந்தப்பட்ட கடைகள், இப்போது தங்க நகை கடைகள்லாம் வச்சாங்கன்னா இவங்க முன்னுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். குருங்கிறதுனால லிவர், கல்லீரல், செரிமானம் இதெல்லாம் குரு தான். அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அதாவது வந்து யாராவது ட்ரிங்க் பண்ணுறீங்க, கன்னிராசிக்காரர்கள் ட்ரிங்க் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் அவங்களுக்கு லிவர் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து ஐந்து கூடிய யோகாதிபதியே செவ்வாய் சனியாக இருப்பதால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ஐந்து கூடியவனாக இருக்கிறார். சனியே உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கிறார். அப்போ என்ன ஆகும்னா பெரிய சொத்து, பெரிய விஷயங்கள் எல்லாம் சனி பகவான் முடிச்சு தருவார். சனி பகவானுடைய பேரருளால் உங்களுக்கு பெரிய பெரிய லேண்டு, பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாத்தையும் சனி செய்து தருவார். சனியே வந்து டைரெக்டாக இன்வால்வ் ஆகிறதுனால சொத்து பிரச்சனை பண்ணுறவன், பிராது கொடுக்குறவன், உங்களுக்கு வந்து இது டெஃபமேஷன், இந்த கேஸ் போடுறவங்க, இவங்க எதுவுமே உங்கள் முன்னாடி செல்லுபடியாகாது. காரணம் என்னவென்றால் சனி உங்களுக்கு டைரக்ட் இன்சார்ஜாக ஐந்து கூடியவனாக இருக்கிறார். அவரே ஆறு கூடியவனாகவும் இருக்கிறார். ஆறுங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி. வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் சனி பகவானே பார்த்துக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான நோய்களும் இல்லாத மாதிரி சனி பகவான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறார். அடுத்ததாக உங்களுக்கு எட்டுக்குடையவனாக செவ்வாய் இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரும்பாலும் ஃபிட்னஸான பாடி, அந்த ஜிம் பாடி அதெல்லாம் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. காரணம் என்னவென்றால் இவர்களுக்கு எட்டுக்குடையவனாக செவ்வாய் இருப்பார். ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங்கு, ஓடுறது, ரன்னிங்கு, கோச்சு, வேகமாக உடலை உறுதி செய் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. ஸோ உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்கள் நிறைய நாட்டம் காட்டுபவர்களாக இருப்பார்கள். அடுத்து ஒன்பது கூடியவனாக அவர்களுக்கு வந்து குரு சுக்கிர பகவான் இருப்பதால் இவர்களுடைய அப்பா சம்பந்தப்பட்ட தொழில்கள் இவர்களுக்கு வரும். ஒன்பது கூ பாக்கியஸ்தானம். இப்போ கன்னிராசிக்காரர்கள் ஒன்பது கூடியவனோட சுக்கிரன் சம்பந்தப்படும் போது வள்ளல் அப்படின்னு பேரு. சுக்கிரன் ஒன்பது கூடியவனோட சம்பந்தப்பட்டா வள்ளல். கன்னிராசிக்காரர்களிடம் ஏதேனும் நீங்கள் கரைந்து கேட்டால் இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு சுக்கிர பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறார். பத்து கூடியவனாக புதனும் இருக்கிறார். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் தருபவர்களாக இருப்பார்கள். இது இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, நீ இது இப்படி செய், அப்படி செய் அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய அதாவது வந்து அடிப்படை வாழ்வியலே வந்து ஒரு மருத்துவம் சார்ந்ததாக இவர்கள் வாழ்க்கை அமைவதற்கான வசதி. இவ்வளவுதான் தண்ணி குடிக்கணும், இவ்வளோதான் சாப்பிட்ணும், இவ்வளோ காரம் சாப்பிட்ணும், இவ்வளோ தூரம் வந்து வயிற்றை பார்த்துக்கணும், இப்படி போன்ற எண்ணங்களுடையவர்களாக இருப்பார்கள். பதினொன்று கூடியவனாக சந்திரன் இருப்பதால் இவர்கள் பெரும்பாலும் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செய்வார். கற்பனை, ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கு, வீடியோ எடிட்டிங்கு, அந்த மாதிரியான கற்பனைகள் சார்ந்த விஷயங்கள், சந்திரனை மையமாக கொண்ட கற்பனைகள், கதை க கதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு கதைக்கு ஹெட்டிங் வைக்கிறது, ஒரு டெக்ஸ்ட்டு, ஒரு சினிமா படத்துக்கு ஒரு டெக்ஸ்ட்டு கதை பேர் வச்சுருப்பாங்க, அந்த அந்த பேரை வந்து டெக்ஸ்ட்டை வந்து அழகாக அந்த படத்துடைய பேர் மாதிரி அழகாக வைக்கிறது போன்ற டெக்ஸ்ட் டிசைன் பண்ணுறது போன்ற வேலைகள்லாம், பத்திரிகைகளுக்கு லோகோ டைப் பண்ணுறது, பிரிண்ட் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இவர்கள் செய்வார்கள். பத்து கூடியவனாக புதன் அமைவதால் இவர்கள் அறிவியல் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களாக இருப்பார்கள். மாஸ்க்கு, கிளவுஸு, அதே மாதிரி வந்து ஆப்ரான் போன்றவையெல்லாம் சப்ளை பண்ணுறவர்களாக இவர்கள் இருப்பார்கள். பத்து கூடியவர் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் என்பதால் இவர்கள் வந்து கிருமி நாசினிகள், ஃபாரா ஃபார்மா கம்ப pharma medicals medical medicines supply பண்ணுறவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி ஆறு கூடியவனாக சனி பகவான் இருப்பதால் பெரும்பாலும் இவர்கள் கடன் ஒழியவே ஒழியாது. கடகராசிக்காரர், கன்னிராசிக்காரர்களுக்கும் சிம்மராசிக்காரர்களை போலவே கடன் அவ்வளோ சீக்கிரம் போயே தொலையாது. காரணம் என்னவென்றால் சனி பகவான் ஆறு கூடையவனாக இருக்கிறார். எப்பொழுதுமே சங்கடங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். சின்ன சின்ன இஎம்ஐயாவது இவங்க கட்டிக்கிட்டே இருப்பாங்க. லைஃப் ஃபுல்லாக இவங்களுக்கு இஎம்ஐ இருந்துக்கிட்டே இருக்கும். கீழே போயிட்டு இருக்க இவர்களுக்கு ராசியான நம்பரை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு, ராசி இல்லாத நம்பர் மூன்று. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.